பாஜகவில் இணைகிறாரா ஓபிஎஸ்? திமுக கூட்டணிக்கு வருகிறதா பாட்டாளி மக்கள் கட்சி? பாஜக அதிமுக கூட்டணி உடைகிறதா? இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். காரணம், பிரதமர் மோடி அவர்களினுடைய தமிழ்நாடு வருகை, அவர் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறார். தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வில் அவர் கலந்து கொள்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் வந்து திருச்சிக்கு வர்றாரு. இந்த தருணத்துல நேற்றிலிருந்தே ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி, மிக மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் மோடியை சந்திப்பதற்கு ஓபிஎஸ்க்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஓபிஎஸ்க்கு மோடியை சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி ஒன்று வந்துச்சு. ஒண்ணு ஃபர்ஸ்ட். அடுத்தது இன்னொரு முக்கியமான செய்தி என்ன வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேற்று, நான் இன்னைக்கு சொல்றதுல நேற்று சொல்றது, எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கிடைக்கவில்லை, அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று சொல்வதை விட எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடியை சந்திக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அனுமதி கிடைக்கவில்லைன்னா கேட்ட அனுமதி கிடைக்கலைங்கிற மீனிங் வரும். அவர் கேட்டாரா கேட்கலையா நமக்கு தெரியாது. ஓபிஎஸ் கேட்டது பொதுவெளியில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில் நமக்கு வந்து அவர் கேட்டதற்கான எந்த தரவுகளும் இல்லை. சோ எடப்பாடி பழனிசாமி சந்திக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நேற்று ஊடகங்கள் எல்லாம் செய்திகள் வெளியிட்டன. ஆனால் இன்னைக்கு நாம் பேசுற இந்த நிமிடம் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருகிறது. என்ன நடக்குது? ஒரு பெரும் குழப்பம். இது ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுதே இன்னொரு பக்கம் பாமகவில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் வெடித்திருக்கிறது. இவை அனைத்தையும் சேர்த்து விரிவாக பின்னணியில் நடக்கக்கூடிய செய்திகளையும் சேர்த்து நாம் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் முழுமையான ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சி முதல்ல ஒரு கருத்து இருக்குதுங்க. நான் நேற்று நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு விவாதத்தில் கூட அதை வந்து சொன்னேன். இந்த அஇஅதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததை மோடி விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. நான் ரெண்டு கருத்தா வரேன். ஃபர்ஸ்ட், ஓபிஎஸ் பாஜகவில் இணைய போகிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு, அடுத்தது திமுக கூட்டணியை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி நகர்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்ம விரிவா பேசுவோம். முதல்ல இதை முடிச்சிருவோம். சோ அப்ப இந்த மோடி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு. அதனுடைய விளைவு அமித்ஷா, சார் மோடி விரும்பல அப்படின்னா அமித்ஷா ஏன் சார் அவசர அவசரமா வந்து எல்லாரையும் தூக்கி கையை தூக்கி வச்சு கூட்டணின்னு அறிவித்து விட்டு சென்றார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அரசியலை உற்று நோக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்கள், நான் சொல்ற இதுல இருக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்லாவே புரியும் நினைக்கிறேன். ரெண்டு மூணு செய்தியா பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட், அண்ணாமலையை மாற்றினால்தான் பாஜகவோடு கூட்டணி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து அதிமுகவிற்குள் எழுந்தது என்பதை எல்லா ஊடகங்களிலும் நாம செய்திகளின் வழியாக அறிந்து கொண்டோம். உங்களுக்கு அது தெரியும் நினைக்கிறேன். அப்பதான் திடீர்னு ஐயா எடப்பாடி கே பழனிசாமி என்ன திடீர்னு டெல்லிக்கு போறாரு. டெல்லிக்கு என்ன பண்ணாரு? வேற வேற கார்ல மாறி மாறி போய் போய் யாரை பார்த்தாரு? மோடியை பார்க்கல, அமித்ஷாவை சந்தித்தார். நல்லா பாத்துக்கங்க, அமித்ஷாவை சந்தித்தார். இன்னைக்கு தேதிக்கு பாஜகவுடைய தலைவர் யாருன்னு தெரியுமா யாருக்காவது? அமித்ஷா பாஜகவுடைய தலைவரா? இல்ல. அப்ப அமித்ஷா பாஜக தலைவர் இல்லைன்னா இன்னைக்கு யாருங்க பாஜக தலைவர்? J P Nadda. J P நட்டாவாவது தலைவரான்னு கேட்டீங்கன்னா, ஜே பி நட்டாவே வந்து எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு அந்த ஸ்கூல்லாம் வந்து மே மாசம் தான் முடியும். அது வரைக்கும் ஆசிரியர்கள் வந்து அந்த பணியில தொடருவாங்க. அந்த மாதிரி அவருடைய பதவிக்காலம் முடித்து விட்டது. புதிய தலைவர் யார் என்று இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஆனாலும் ஜே பி நட்டா தலைவராக நீடித்துக் கொண்டிருக்கிறார். எங்க? பாஜகவுடைய தேசிய தலைமையில. அப்ப ஒண்ணு ஜே பி நட்டாவை சந்திச்சிருக்கணும், அல்லது மோடியை சந்தித்திருக்க வேண்டும். ஆனா ஏன் போய் அமித்ஷாவை சந்தித்தார்? அங்கதான் விஷயம் இருக்குது. அப்ப அமித்ஷாவை போய் சந்திக்கிறார். அமித்ஷாவை சந்தித்து விட்டு வெளியில் அவர் கேட்டை தாண்டறதுக்குள்ள, அவர் அவருடைய காரு, எடப்பாடி பழனிசாமியுடைய காரு அமித்ஷா விட்டு கேட்டை தாண்டறதுக்கு முன்னாடி அமித்ஷா ஒரு ட்வீட் போடுறார். என்ன ட்வீட் போடுறாரு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் என்ன செய்யும், ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. அதுக்குன்னா கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி அப்பவே செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அமித்ஷா கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அப்ப தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சு? பின்னாடி ஒரு பேனர் வச்சிருந்தாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு வச்சிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நேரத்துல அதை மாத்தி என்ன பண்ணிட்டாங்க, அந்த இதெல்லாம் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வாசகத்தையே தூக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. எடப்பாடி பழனிசாமி ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சார். ஒரு கண்டிஷன், ஓபிஎஸ் எந்த இடத்துலயும் உள்ள சேர்க்கக்கூடாது. ரெண்டாவது கண்டிஷன், டிடி தினகரனுமே உள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. மிக முக்கியமான கண்டிஷன், மூன்றாவது கண்டிஷன் கூட சொல்லக்கூடாது, முதன்மையான கண்டிஷன், அண்ணாமலையை தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நான் உங்களோட கூட்டணி வைக்க தயார். இது எடப்பாடி பழனிசாமி போட்ட கண்டிஷன். சரி, எடப்பாடி பழனிசாமி கண்டிஷன் போட்டு அதை ஏத்துக்கிற இடத்துல அமித்ஷா இருக்கிறாரா? அமித்ஷா ஏன் சார் அதெல்லாம் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒரு காரணம் இருக்கு. பாஜகவிற்குள்ள ஒரு பெரிய உட்கட்சி மோதல் வெடித்துக் கொண்டிருக்கிறது. என்ன மோதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுபத்தைந்து வயது ஆனவுடன் ஓய்வு பெற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மறைமுகமாக மோடியை வெளியேற்றுவதற்கான வேலையை தொடங்கிட்டார். போதும், நீங்க ஆண்டது போதும், அடுத்த தலைமைக்கு வழிவிடுங்கள். ஏன்னா ஆர் எஸ் எஸ் ஓட ஐடியாலஜி எப்பவுமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு பெரிய தலைவர் போல அவர் தான் கட்சி அப்படின்னு ஆயிடக்கூடாது. யாரு வேணாலும் வரலாம், ஆனா அந்த ஆர் எஸ் எஸ் வந்து அதை என்ன செய்யும், ஆர் எஸ் எஸ் தான் அதை இயக்கும் பாஜகவை. அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய ஐடியாலஜி, சித்தாந்தம். அப்படி இருக்கின்ற பொழுது ஆர் எஸ் எஸ் ஐயும் தாண்டி மோடி ஒரு மிகப்பெரிய பிம்பமாக வளர்ந்து நிற்கிறார் அப்படின்னு வருகின்ற பொழுது ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லுது, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுல கிளம்புங்க. இப்ப அப்ப எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, மோடி பிரதமர் பதவியிலிருந்து அவர் வந்து விலகுகிறார், பொறுப்பிலிருந்து விலகுகிறார், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் புதிய பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தீர்மானிச்சுக்கலாம் இடத்துக்கு பாஜக வந்துச்சுன்னு வைங்க. வந்துடுச்சு. இப்ப வருகின்ற பொழுது அந்த இடத்திற்கு ஏற்கனவே ரேஸ்ல மூணு பேர்ட்ட சண்டை நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் நிதின் கட்கரி, ரெண்டாவது அமித்ஷா, மூணாவது யோகி ஆதித்யநாத். இதுல நிதின் கட்கரி தன்னுடைய உடல்நிலை உள்ளிட்டவற்றை காரணம் காட்டி அவர் இந்த ரேஸில் இருந்து ஒதுங்கி கொள்கிறார் அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அப்ப இப்ப ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான போட்டி நிலவுகிறது. ஒன்று அமித்ஷா, இன்னொன்று யோகி ஆதித்யநாத். இப்ப இந்த ரெண்டு பேருக்கு இடையில அடுத்த பிரதமர் யார், பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற சண்டை நான் தமிழ் கேள்வியில பல அரசியல் நிகழ்வுகளை முன்கணித்து சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்றேன். நீங்க ஒரு நாள் அது உங்களுக்கு புரியும் நான் சொல்றதுடைய. அன்னைக்கே சொன்னாரு செந்தில் அண்ணாச்சி அப்படின்னு அன்னைக்கு நீங்க நினைப்பீங்க. அப்ப ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடக்குது. இப்ப யோகி ஆதித்யநாத்திற்கு வட இந்தியாவுல கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, அமித்ஷாவுக்கு தென்னிந்தியாவில் செல்வாக்கை அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்ப தென்னிந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கணிசமான எம்பிக்கள் தேவை அமித்ஷாவுக்கு. அப்ப அவர் அதிமுக கூட்டணியோட இருந்தா மட்டும்தான் கணிசமான எம்பிக்களை பெற முடியும் என்று நம்புகிறார். அப்ப அதிமுக சொல்ற கண்டிஷனுக்குலாம் அவர் சரிங்கிற இடத்துக்கு வர்றாரு. சரிப்பா, நீங்க என்ன கண்டிஷன் சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி சொன்ன கண்டிஷன் அண்ணாமலை கூடாது, யாரும் இருக்கக்கூடாது, ஓபிஎஸ் பத்தி பேசக்கூடாது, டிடிவி பத்தி பேசக்கூடாது, அவ்வளவுதானே, ஓகே அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த பிறகு அமித்ஷா சென்னை வருகிறார், கூட்டணி அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. அப்படி போகின்ற பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமி அந்த கண்டிஷன் போட்ட காரணத்தினால் ஓபிஎஸ் அங்க அழைக்க முடியவில்லை, டிடிவி தினகரனை அழைக்க முடியல. சார் மற்றவங்களை எல்லாம் அழைச்சிருக்கலாமே, ஏன் சார் அழைக்கல? ஆஹ் அங்கதான் சிக்கல் வருது. இப்போ ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் விட்டு விட்டு நீங்க அந்த கூட்டணியில் ஏற்கனவே இருப்பதாக சொல்லப்படுகின்ற நம்பப்படுகின்ற ஜி கே வாசன், நீங்க வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி, டாக்டர் ஜான் பாண்டியன் போன்றவர்களை நீங்க கூட்டணிக்கு அழைச்சீங்கன்னா, ஐயா பாரிவேந்தர், ஏசி சண்முகம் போன்றவர்களை அழைத்து விட்டு டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்சியும் மட்டும் நீங்க கூப்பிடவில்லை என்று சொன்னாலே அப்பொழுதே அது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறும். தேசிய ஜனநாயக கூட்டணி உடைந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி எழும். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறது, அதற்குள்ளாகவே இந்த கூட்டணி பலவீனப்பட்டு விட்டது என்ற தோற்றம் வெளியில் ஏற்பட்டுவிடும். அது கூட்டணிக்கு நல்லது அல்ல. எனவே ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனையும் கூப்பிட வேண்டாம்னா யாரையும் இப்போதைக்கு கூப்பிட வேண்டாம் அப்படின்னு பேசி முடிச்சு, அதுக்கு தான் அந்த பேனர்லாம் மாத்துறதுக்கு அன்னைக்கு அவ்வளவு நேரம் ஆச்சு. ஒரு வழியா மாத்தி முடிச்சுட்டாங்க. மாத்தி முடிச்சு அதிமுகவும் பாஜகவும் மட்டும் அன்னைக்கு மேடையில இருந்தாங்க. அவசர அவசரமா கூட்டணி அறிவித்து விட்டு அமித்ஷா டெல்லி செல்கிறார். ஆனால் இந்த கூட்டணியை அறிவித்ததில் மோடிக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா மோடிக்கு நல்லா தெரியும், இவங்க நம்மளை கலட்டி விட்டுட்டு அடுத்த பிரதமர் நாற்காலிக்கு தயாராயிட்டாங்க. இவர்கள் பிரதமர் நாற்காலிக்கு தயாராகுவதனால் தான் அமித்ஷா வேக வேகமா போய் அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு வர்றாரு. இது அவருக்கு நல்லா தெரியுது. இப்ப ஓபிஎஸ் தரப்புல இருந்து யார் அணுகுறாங்க? பிரதமர் மோடி அணுகுறாங்க. ஐயா பாருங்க, நாங்க இத்தனை நாளா உங்களோட கூட்டணியில இருந்தோம், உங்களை நம்பித்தானே இருந்தோம், கடைசி நேரத்துல இன்னைக்கு வந்த உங்களை கடுமையா திட்டுன விமர்சித்த எடப்பாடி பழனிசாமியை நீங்க கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்க, அவர் எங்களை அசிங்கப்படுத்துறாரு, நாங்க கூட்டணியிலேயே இல்லை என்று சொல்லுகிறார், இதெல்லாம் சரியா? ஐயா அமித்ஷாட்ட இது பற்றி கேள்வி கேட்கிறாங்க. அமித்ஷா அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் அது, அதில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்றாரு. நீங்க சொல்லித்தானே நாங்க சண்டை போட்டோம், நீங்க சொல்லித்தானே நான் போய் தவம் இருந்தேன், இப்ப இப்படி செய்யலாமா என்று ஓபிஎஸ் கொந்தளிக்கிறார். இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையாக பாஜகவிற்குள் வெடித்திருக்கிறது. பாஜக இது ஒரு பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்குது. இந்த தருணத்துலதான் மோடி எங்க வர்றாரு? தமிழ்நாட்டிற்கு வர்றாரு. சரி, மோடியை எப்படியாவது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நாம கூட்டணியில இருக்கோங்கிறத உறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு யார் முயற்சிக்கிறா? ஓபிஎஸ் முயற்சிக்கிறார். அதுக்கு தான் அந்த லெட்டர். எனக்கு தெரிஞ்சு நான் யூகிக்கிறேன், இந்த லெட்டர் கூட ஓபிஎஸ் ஆக எழுதியிருக்க மாட்டார். மோடி தரப்பிலிருந்து நான் திடீர்னு உங்களை சந்திச்சா சர்ச்சையாகும், நீங்க என்னை சந்திப்பதற்கு நேரம் கேட்ட மாதிரி ஒரு லெட்டர் எழுதுங்க, நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க கூடும் என்பது என்னுடைய யூகம். சோ இப்படியான ஒரு தருணத்துல யாருடனான சந்திப்பு நிகழப்போவதில்லை என்று நேற்று வரை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. எடப்பாடி பழனிசாமியுடனான சந்திப்பு இல்லை என்று செய்தி வெளியிட்டன. இப்ப நேத்துல இருந்து அது டிபேட் ஆகி அது பெரும் பேசு பொருளாகும் போது எடப்பாடி பழனிசாமி பதறாரு. ஐயோ இப்படி இருந்தா எப்படிங்க கூட்டணி, ஏற்கனவே உங்க கூட்டணி உடையுது உருளுது ஒண்ணும் இல்லைன்னு எல்லாரும் பேசுறான், ஊடக விவாதத்துல எல்லாம் அந்த senthilvel பேசுற பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. That means நம்ம அநாகரிகமா ஆபாசமா பேசுறது இல்ல, காது கொடுத்து கேட்க முடியலன்னா அந்த அளவிற்கு கேள்விகளை அடுக்குகிறார்கள். எந்த கேள்விகளுக்கும் எங்களிடம் என்ன இல்ல, பதில் இல்ல. இதுல நீங்க வேற ஓபிஎஸ் சந்திச்சுட்டு என்னைய சந்திக்காம மோடி போயிட்டாருன்னா சிக்கல் அப்படின்னு இன்னைக்கு காலையில அறக்க பறக்க அவங்க என்ன செய்றாங்க, மோடியை சந்திப்பதற்கான முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி இறங்குகிறார். இப்ப அடுத்த சிக்கல் யாருக்கு வரும்? டிடிவி தினகரனுக்கு வரும். ஏன்? ஓபிஎஸ் சந்திச்சுட்டாரு, எடப்பாடி பழனிசாமியும் சந்திச்சுட்டாரு, ஜி கே வாசனும் சந்திச்சுட்டாரு அப்படின்னா டிடிவி தினகரன் மட்டும் ஏன் சந்திக்கவில்லை? போன வாட்டி டிடிவி தினகரன் அழகா அப்படி சூப்பரா ஒரு காரணம் சொன்னார். ஒண்ணு இல்லைங்க, என் ரிலேட்டிவ்ஸ் மேரேஜுங்க, சொந்தக்காரங்க திருமணம், நான் முன்பே வந்து அங்க டேட் கொடுத்துட்டேன், அதனால நான் சந்திப்பதற்கு நேரம் கேட்கவில்லை அமித்ஷாவை சந்திப்பதற்கு என்று அவர் சொன்னார். அது மலுப்பலான பதில்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த வாட்டி என்ன சொல்லுவாரு? சொந்தக்காரங்க வீட்டுல பால் காய்ச்சுறாங்க அல்லது இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுல கல்யாணம் அப்படின்னா சொல்ல முடியாது. அப்போ ஏன் மோடி வந்து இவங்களை சந்திச்சாரு உங்களை சந்திக்கவில்லை என்ற கேள்வி வரும். இவ்வளவு குழப்பத்திற்குள் அஇஅதிமுக இப்போ அங்க ஒரே பிரச்சனை மயமாக இருக்கிறது. சரி, இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஓபிஎஸ் எப்படி இவர் நம்மளை சேர்த்துக்கொள்ள மாட்டார்? யாரு? எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கொள்ள மாட்டார். நான் எதுக்கு பிரான்ச் ஆபீஸுக்கு வேலைக்கு போகணும்? நான் மெயின் ஆபீஸுக்கே வேலைக்கு போயிட்டா, ஹெட் ஆபீஸுக்கு வேலைக்கு போயிட்டா, அதிமுகவை இயக்குவது, அதிமுகவை வந்து என்ன செய்யறது, இப்படி கூட்டணி வைங்க, இத்தனை சீட்டு இங்கதான் நீ இப்படி என்று இன்றைக்கு கட்டளையிடக்கூடிய இடத்துல இருப்பது யாரு? பாஜக. நான் பாஜக சேர்ந்துட்டா யாரு? நானா? நான் இல்லைங்க, நீங்க வேற. ஐயா ஓபிஎஸ், ஓபிஎஸ் பாஜகவில் சேர்ந்து விட்டால் அவர் கணக்கு போடுவார்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவாரு? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்படி கற்பனை இப்படி வாங்க. ஓபிஎஸ் பாஜகவில் சேர்ந்து தமிழ் மாநில தலைவராக ஓபிஎஸ் வந்துட்டாரு, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக ஓபிஎஸ் வந்து விட்டார்னு வைங்க. கூட்டணி தொடர்பாக இப்ப யார்கிட்ட பேசுவா எடப்பாடி பழனிசாமி? அண்ணாமலையை நீக்கியது போல் ஓபிஎஸ் நீக்கினாதான் கூட்டணின்னு சொல்ல முடியுமா? சொல்லுவாரா அப்படி? ஏங்க ஒவ்வொருத்தரையா நீங்க நீக்க சொல்லுவீங்களா? விடுங்க, அதெல்லாம் வேற, பழைய கதை முடிஞ்சு போச்சு. அவர் இப்ப எங்க கட்சிக்கு வந்துட்டாரு, இப்ப அவர் எங்க கட்சிக்காரரு, அவரோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று பாஜக சொல்லும். அப்ப ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டா, எடப்பாடி பழனிசாமியையே அதிகாரம் செய்யும் இடத்திற்கு போனாதான் அது சாத்தியம். எடப்பாடி பழனிசாமியையே அதிகாரம் செய்யும் இடம் என்றால் அது பாஜக தான். அப்ப பாஜகவில் சேருவதில் என்ன தவறு என்று ஓபிஎஸ் சிந்திக்க தொடங்கிவிட்டதாக நமக்கு சில செய்திகள் வருகின்றன. பாஜக சேருவாரா சேரமாட்டாரா தெரியல, ஆனால் அவர் சேர்ந்தால் ஆச்சரியம் இல்லை என்ற அளவிற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் ஒரு பக்கம் கருத்துக்களை சொல்லுது. ரைட், இப்போ ஒரு கேள்வி வரும், சார் அப்படின்னா போன வாட்டி அவர் பலாப்பழம் சின்னத்துல நின்று போய் தாமரை சின்னத்துல நின்றுப்பார்ல தேனியில. கேள்வி வரும், நானே சொல்றேன், எல்லாருக்கும் சிலருக்கு தோணலாம், சிலருக்கு தோணாம இருக்கலாம். அதுக்கும் ஒரு பதில் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் இரட்டை இலைக்கு உரிமை கோரிக்கொண்டிருக்கிறார். தன்னை அஇஅதிமுகவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் தான் என்று அவர் இன்னமும் கிளைம் பண்ணி அந்த கேஸ் கோர்ட்ல இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது, விசாரணை நிலுவையில் இருக்கின்ற பொழுது இவர் தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்றால் இவர் பாஜக இணைத்துக் கொள்ள வேண்டும். தன்னை பாஜக இணைஞ்சா மட்டும்தான் இவருக்கு தாமரை சின்னம் கொடுக்கப்படும். அப்படி அது சும்மா ஒரு மரபு. அப்ப மத்தவங்க இப்ப திரு ரவிக்குமார் அவர்கள் பிசிகா ஒரு மரபு, சும்மா திமுக இணைந்ததாக ஒரு இதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க, உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட கொடுப்பாங்க. அதனாலதான் தொல் திருமாவளவன் என்ன செய்யல, அவர் கட்சியின் தலைவர் இன்னொரு கட்சியினுடைய சின்னத்துல போய் போட்டியிட்டா அது நல்லா இருக்காதுன்னு அவர் சுயேட்சையாக போட்டியிட்டார். இப்ப நான் தான் அதிமுக தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நானே போய் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நல்ல வசதியா போகும். கோர்ட்ல பாத்தீங்களா, இவர் பாஜக சேர்ந்து பாஜக சின்னத்தில் போட்டியிட்டார், இவர் எப்படி அதிமுக காரரா இருப்பார் என்று எடப்பாடி பழனிசாமி வாதங்களை வைப்பார். அது தனக்கு நெருக்கடியை தரும் என்பதால் வேறு வழியின்றி சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார். சோ இப்போதைக்கு அவர் பாஜகவில் சேர்ந்தாலும் ஆச்சரியம் இல்லை. இது ஒரு பக்கம். அடுத்தது இப்ப பாமகவுக்கு வருவோம். பாட்டாளி மக்கள் கட்சி, நீங்க வந்து இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்காங்க நீங்க பாத்திருப்பீங்க, பெரும் பிரச்சனை, சண்டை. ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லிவிட்டார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரையோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியையோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னத்தையோ அன்புமணி ராமதாஸ் பயன்படுத்தக்கூடாது. யாருடைய அனுமதியின்றி? ஐயா ராமதாஸின் அனுமதியின்றி. ஏன்னா அவர் தான் தலைவர்னு அவர் கிளைம் பண்றாரு. நான் தாங்க தலைவர் இந்த கட்சிக்கு, ஏன் அனுமதி இல்லாம எப்படிங்க அன்புமணிக்கு பின்னாடி அன்புமணி ராமதாஸ் என்ற அந்த ராமதாஸ்ங்கிற பேரே போடக்கூடாது, டாக்டர் அன்புமணி மட்டும் போட்டுக்க, ராமதாசன் போடாத என்று தன்னுடைய மகனுக்கு கட்டளை இடுகிறார் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். இப்ப இவ்வளவு நெருக்கடி அங்க எங்க பாட்டாளி மக்கள் கட்சியில. அவரு ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ன செய்றாரு? தமிழ்நாடு முழுவதும் அவர் ஒரு சுற்றுப்பயணம் போலான்னு கிளம்பினாரு. இப்ப ராமதாஸ் அவர்கள் டிஜிபிக்கு கடிதம் எழுதிட்டார், இந்த வேலையை இருக்கக்கூடாது, என் கட்சி, என் சின்னம், என் கொடி, எனக்கு தெரியாம என் கட்சி கொடியை பயன்படுத்தி, என் கட்சியின் பெயரை பயன்படுத்தி, என் கட்சியில் இருக்க என் கட்சியினுடைய சின்னத்தை பயன்படுத்தி இவர் என்ன செய்யக்கூடாது, பிரச்சார பயணம் கிளம்புவாரே என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்படுங்கிறார். அப்படின்னா எவ்வளவு பெரிய வார்த்தை அது. அதனால நீங்க அனுமதி கொடுக்காதீங்கன்னு டிஜிபிக்கு கடிதம் எழுத தமிழ்நாடு டிஜிபி என்ன செய்யல, அன்புமணி ராமதாசனுடைய பரப்புரை பயணத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இது நடந்து கொண்டே இருக்கின்ற பொழுது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை யார் தெரிவிக்கிறார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கிறார். அந்த பிறந்த நாள் வாழ்த்துல ஐயா ராமதாஸ் அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் அன்போடு ஆஹ் என்ன சொல்றது, அவ்வளவு இணக்கமாக தோழமையோடு அருகருகே அமர்ந்து புன்னகைத்து பேசுகின்ற ஒரு புகைப்படத்தையும் போட்டு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். சமீப காலமாக பாஜகவை கடும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கி வருகிறார் மருத்துவர் ஐயா ராமதாஸ். இந்த தருணத்தில் பாமகவும் திமுகவும் கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியமில்லை என்று சில செய்திகள் வருகின்றன. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? பாமக இருக்கிற அணியில விசிகா இருக்குமா அப்படின்னு கேட்டா, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் சொன்னார், தொல் திருமாவளவன் அவர்களை மிகப்பெரிய அளவில் என்ன செஞ்சாரு, பாராட்டினார். எழுச்சி தமிழரை அவ்வளவு பாராட்டினார் அவர். அதே மாதிரி எழுச்சி தமிழர் என்ன செய்றார், திருமாவளவன் அவர்கள் ஐயா ராமதாஸையும் பாராட்டினார் சமீபத்துல. எனவே அப்படி ஒரு கூட்டணி அமைந்தாலும் ஆச்சரியமில்லை என்கிறார்கள் தகவல் அறிந்த சில வட்டாரங்கள். ஆனால் என்னுடைய பார்வையில அப்படியான கூட்டணிக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல, அது குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படியான ஒரு முயற்சி நடந்தாலும் ஆச்சரியம் இல்லை என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இத்தனைக்கு மத்தியில இந்தியா டுடே வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் இந்தியாவின் தலை சிறந்த முதலமைச்சர்களில் தொடர்ந்து ஸ்டாலின் முன்னிலை பெற்று வருகிறார். அதற்கான திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் அடுக்கி இருக்கிறார்கள். சோ இந்த தருணத்துல ஸ்டாலின் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கிறார் என்று வட இந்திய ஊடகங்கள் உட்பட அனைவரும் பாராட்டுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி சிதறு தேங்காய் போல் உடைந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா மூணா நாலா உடையுமா அப்படின்னு தோணுது.
இவையெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, பாசிட்டிவான ஒரு வாய்ப்பை கொடுக்க கூடும், நிச்சயமாக கொடுக்கும் என்பதே கலை யதார்த்தமாக இருக்கிறது. அந்த யதார்த்தம் என்னவா மாறப்போகுது அப்படிங்கிறத ரிசல்ட்டில் அது வெளிப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.